Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், கார பணியாரம், சுட சுட சாதத்துக்கெல்லாம் போட்டு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சத்தான சுவையான சைடிஷ் ரெசிபி பார்க்க போகிறோங்க. இது செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபங்க. சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிடத்தில் செய்து முடிச்சிடலாம். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையிலே இதே அளவுடன் நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் புதிதாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க சத்தான சுவையான இந்த சைடிஷ் ரெசிபி பார்க்கலாம். இப்போ சைடிஷ் செய்கிறதுக்கு ஸ்டவ் மேலே கடாய் வச்சுருக்கேன். கடாயில் 2 டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் இதில் 4 தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இதில் காரத்துக்கு 4 வரமிளகாய், 5 பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 5-6 பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளி, பூண்டு, மிளகாய், இஞ்சி எல்லாத்தையும் ஒரு 3-4 நிமிஷத்துக்கு நல்லா அடுப்பு மிதமான தீயிலே வச்சுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ தக்காளிலாம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி வதங்கினதும் அடுப்பு ஃபுல்லாக சிம்மில் வச்சுடுங்க. சிம்மில் வச்சுட்டு இதில் மல்லித்தழை சேர்க்குறேன். மல்லித்தழை பார்த்திங்கன்னா கொஞ்சம் இலசான மல்லித்தழையாக சேர்த்துக்கிங்க. முத்தன மல்லித்தழையாக சேர்த்திங்கன்னா நம்ம சட்னி அரைக்கும் போது அங்கங்கே சக்க சக்கையாக இருக்கும். அதனால் இலசான மல்லித்தழை ஒரு கட்டு அளவுக்கு சேர்த்துருக்கேன். மல்லித்தழையை சுத்தமாக ஆஞ்சிட்டு சுத்தப்படுத்திட்டு சேர்த்துருக்கேன். இப்போ மல்லித்தழையை சேர்த்து ஒரு 30 செகண்டுக்கு அடுப்பு சிம்மில் வச்சுட்டு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ மல்லித்தழையும் தக்காளியோட நல்லா வதங்கிடுச்சுங்க. இது கூட தேவைக்கேற்ப கல் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் இந்த சூடலில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி கொஞ்சமாக ரொம்ப நிறைய சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் குறை குறைப்பாக இந்த மாதிரி கெட்டியான பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ நான் அரைச்சிட்டு வந்து சட்னியை ஒரு பவுலில் மாற்றிட்டு அதுக்கு தாளிப்பும் கொடுத்து, தாளிப்பு கறந்து 1/2 டீஸ்பூன் எண்ணெய், கடுகு, உளுத்தம் பருப்பு, 2 வரமிளகாய், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், இதெல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி சுட சுட மல்லிகைப்பூ மாதிரி இட்லியோட இந்த தக்காளி கொத்தமல்லி சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்களா, ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. சுட சுட சாதத்தில் கூட போட்டு சாப்பிட்லாங்க. கொஞ்சமாக நெய் விட்டு இந்த மாதிரி கெட்டியான பக்குவத்தில் இந்த சட்னியை அரைச்சி போட்டு சாப்பிடுங்களா, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம் எல்லாத்துக்கும் ரொம்ப ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த முறையில் நீங்கள் thakkali malli chutney ஒரு முறை செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.